இப்போலாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருபது வருஷம் பத்து வருஷத்துல உலகம் மாறிடுது. முன்னாலாம் ஒரு தலைமுறைனா பெரிய கேப் சொல்லுவாங்க. ஏழு வருஷத்துக்கு முன்னால் வந்த பாட்டெல்லாம் பழைய பாட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி பாட்டுலாம் அதெல்லாம் நாங்கள் கேட்டதே இல்லை அப்படிங்கிறான். இதுதான் நவீன யுகத்துடைய புதிய இலக்கம். நீங்கள் மாறிக்கொள்ளவில்லை என்றால், தொடர்ச்சியாக கற்கவில்லை என்றால் வங்கியெல்லாம் போயிட மாட்டீங்க, ஆளே ஆட்டத்திலே கிடையாது, நீங்கள் Seen-லேயே இருக்க மாட்டீங்கிறது இன்னைக்குடைய ரியாலிட்டி. கருவிகளோடு பேசுவதை பிள்ளைகளிடம் பெருமையாக நினைக்காதீர்கள். என் புள்ள அவனாவே யூடியூப்ல பாட்டு போட்டு அவனாவே பதிவேற்றம் செய்து விட்டான், ஆகா ஓஹோ, அதெல்லாம் ஒரு மொக்க டெக்னாலஜி. ரெண்டு இட்லி எடுத்து வாயில வைக்கிறதுக்குள்ள எழுபது மார்க் எடுத்துட்டேன், இட்லி தான் கேடு. எழுபது மார்க்குக்கு இட்லிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இனிமேல் கருவிகள் செய்ய முடியாத விஷயத்தை செய்கிறவன் தான் வெற்றியாளன். அவ்வளவுதான். One line direction. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் தெரியும். இப்ப என்ன பண்ண போறதை வச்சுக்கிட்டு என் புள்ள பதினாறாம் வாய்ப்பாட தலைகீழ சொல்லுவான், நூறுல இருந்து ரிவர்ஸ்ல சொல்லுவான். என்னத்துக்கு நான் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க? மாநில தலைநகரங்களின் பெயர்களை தெரிந்து வைத்திருப்பது அதெல்லாம் நாம சின்ன பிள்ளையா இருந்தப்ப பக்கத்து வீட்டுக்காரங்களை அசத்துறதுக்காக சொன்னது. அதையே இன்னமும் நாலேஜ் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வீணா போயிடும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நம்ம தலைப்புக்கு திரும்ப வருவோம். நவீன யுகத்தின் இலக்கணம் என்பது மாறி இருக்கக்கூடிய உலகத்திற்கு ஏற்றாற்போல நம்முடைய வாழ்க்கையை அல்லது நம்முடைய பேச்சை, நம்முடைய கம்யூனிகேஷன்ஸை, நம்ம டெக்னாலஜியை, குழந்தை வளர்ப்பை, உணவு பழக்கத்தை, மென்டல் ஹெல்த்தெல்லாம் எப்படிலாம் ரீடிஃபைன் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த தலைப்புடைய கோர். அதுக்காக தான் இப்படியான ஒரு தலைப்பை நான் தேர்வு செஞ்சேன். நான் சொன்னது போல் முப்பது ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு வருடம் உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு. இப்போல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருபது வருஷம் பத்து வருஷத்துல உலகம் மாறிடுது. முன்னாலாம் ஒரு தலைமுறைனா பெரிய கேப் சொல்லுவாங்க, இப்போல்லாம் பத்து வருஷத்தே ஒரு தலைமுறை அப்படிங்கிறாங்க. பழைய பாட்டு அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த பாட்டெல்லாம் பழைய பாட்டுங்கிறாங்க. இப்போ ஒரு மியூசிக் ஷோ ஒன்று பண்ணோம். பழைய பாடல் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்கன்னா ஏழு வருஷத்துக்கு முன்னால் வந்த பாட்டெல்லாம் பழைய பாட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி பாட்டுலாம் அதெல்லாம் நாங்கள் கேட்டதே இல்லை அப்படிங்கிறான். அப்போ ஒரு தலைமுறைக்கு பழையது என்பது ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில், மாற்றங்கள் வேகமாக நடக்கும் காலகட்டத்தில் நாம் எப்படி மாறிக்கொள்ள வேண்டி இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கும். முதல் முக்கியமான விஷயம், மாறி இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் பல கருவிகள் இப்போது இல்லை என்கிற ஞாபகம் நமக்கு முதல்ல வரணும். உலகம் மாறிடுச்சா இல்லையே, அப்படியே தானே இருக்கு அப்படின்னு நினைப்போம். பல கருவிகளே இப்போது இல்லை. டெலிஃபோன் பூத்து வச்செல்லாம் பிஸ்னஸ்லாம் ஒரு காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. டெலிஃபோன் பூத்தே இல்லை. ஃபோனில் மூஞ்சி தெரியுமான்னு ஜோக் அடிச்சானுவ. ஃபோனில் மூஞ்சி தெரியும், மூஞ்சி மட்டும் தெரியாது. அப்பா எங்கே இருக்காருன்னு கூகுள் மேப்ஸில் இவன் அட்டாச் பண்ணி விட்டானா, அப்பா ஆஃபீஸுக்கு போல டீ கடை முக்கத்தில் வடை தின்னுக்கிட்டு இருக்காருன்னு கரெக்டாக க்ளோஸ்அப்பில் போய் இன்னைக்கு காட்டிட முடியும். முன்னாலாம் வாத்தியாருங்கிட்ட, டீச்சருங்கிட்ட, பேசுகிறவங்ககிட்ட, புத்தகத்திட்ட விவரம் கேட்டுட்டு இருந்தாங்க. நேராக அப்போ சாட் ஜிபிடி கூப்பிட்டு கேட்குறாங்க. அம்மாவோட சண்டை போட்டால் கூட எங்கள் அம்மா எப்படி சிடு சிடுன்னு விழுகுது அப்படின்ட்டு அலெக்சாட்ட கேட்குறாங்க இல்லையா? எல்லாவற்றையும் கேட்டு தெரிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பேஜர்னு ஒரு கருவி இருந்துச்சு. இப்போ அப்படி ஒரு கருவியே கிடையாது. அப்படி இருக்கிறது தெரியுமா இருக்காது. இப்போ இங்கே உட்காந்துருக்கக்கூடிய சின்ன பசங்களுக்கு பேஜர்னு ஒரு கருவி இருந்ததே தெரியாது. அந்த பீரியட்லலாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வச்சிருக்கிறத விட பெரிய ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட் பேஜர்னு ஒரு கருவி. இங்கேருந்து ஒருத்தர் நம்ம கூப்பிட்டு சொல்லுவான், அவன் அங்கே கூப்பிட்டு சொல்லுவான். பேஜர் வந்த புதுசில் என் நண்பனும் நானும் பேஜர் வச்சிருந்தான். அப்போ ஒரு பொண்ணை காதலிச்சான். அவன் காலையில் அந்த பொண்ணுக்கு I love you அப்படின்னு மெசேஜ் அனுப்புவான். அதை ஒருத்தன்ட்ட அவன் கூப்பிட்டு ஃபோனில் சொல்லணும். அந்த அவன் தான் அந்த பொண்ணுக்கு அந்த மெசேஜ் அனுப்புவான். அது உடனே திரும்ப I love you சொல்லும். மறுபடியும் ஹண்ட்ரட் கிஸ்ஸஸ்மா, அதுக்கப்புறம் அது ஹண்ட்ரட் கிஸ்ஸஸ்ன்னு சொல்லும். என்கிட்ட மாப்பிள்ளை நான் ஹண்ட்ரட் கிஸ்ஸஸ்னே அவளும் ஹண்ட்ரட் கிஸ்ஸஸ்ன்னு சொன்னான். சரி ஓகே. அப்புறம் ஒரு ஆயிரம் சொல்லுவாப்புல, அது பத்தாயிரங்கும்.
நான் கடைசியாக முடிஞ்சவரையும் கேட்பேன், இப்போ முத்தம் கொடுத்தது யார், யாரு கொடுத்தா? நடுவில் இருக்கவனுக்கு தாண்டா ரெண்டு பேரும் கொடுத்தீங்க அப்படின்னு. அப்படி ஒரு கருவியெல்லாம் இருந்துச்சு. பிளாக்பெரின்னு ஒரு ஃபோன் இருந்துச்சு. ஆப்பிள் உள்ளே வந்தப்போ சொன்னாங்க அது ஒரு பொம்மை அப்படின்னாங்க. ஆப்பிள் ஃபோன் உள்ளே வந்தப்போ அது ஒரு பொம்மை, எங்ககிட்ட இருக்கக்கூடிய வசதிகளாக இருக்கும், ஒரு அலுவலகத்தை போல் அவர்களால் செயல்பட முடியாது. அடித்து தூக்கி அப்படியே அப்படியே தின்னுட்டு போயிட்டாமா, இல்லை அப்படி தின்னுட்டு போயிட்டான். பிளாக்பெரி எங்கே போச்சுன்னே தெரியல. அப்போ மாறிக்கொள்ளாதவர்கள் தேங்கி போகவில்லை, அழிந்து போகிறார்கள். இதுதான் நவீன யுகத்துடைய புதிய இலக்கம். நீங்கள் மாறிக்கொள்ளவில்லை என்றால், தொடர்ச்சியாக கற்கவில்லை என்றால் தங்கியெல்லாம் போயிட மாட்டீங்க, ஆளே ஆட்டத்திலே கிடையாது, நீங்கள் சீன்லேயே இருக்க மாட்டீங்கிறது இன்னைக்குடைய ரியாலிட்டி. கேட்பதற்கு கொடூரமாக இருந்தாலும் கூட நீங்கள் மாறவோ புதிதாக கற்றுக்கொள்ளவோ தயாராக இல்லாத பட்சத்திலே நீங்கள் ஆட்டத்துக்கு சேர்த்து கிடையாது. பெஞ்சில் கூட வச்சிருக்க மாட்டாங்க, இந்த கிச்சாக்கினியால் கூட சேர்த்துக்க மாட்டாங்க. உப்புக்கு சப்பானினே ஒருத்தப்ப கிடையாது. ஆட்டத்தில் இருந்தால் இரு, இல்லாட்டி ஆட்டத்தை விட்டு வெளியில் போங்கிற ஒரு ரூத்லெஸ்ஸான காம்படிட்டிவ் மார்க்கெட்டை இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை முறையும் உருவாக்கி இருக்கிறது. அப்போ என்னென்ன விஷயங்களில் மாற வேண்டியிருக்கிறது? முதல்ல சில ரியாலிட்டிஸை புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. முதல் முக்கியமான விஷயம், உங்களுக்கு அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய இந்த நவீன காலத்தின் ஏஐ ஜெனரேஷன் பிள்ளைகள், டெக்னாலஜியோடு பிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் கருவிகளோடு அதிகம் பேசுகிறார்கள், மனிதர்களோடு பேசுவது இல்லை. ஏன்னா எல்லாவற்றையும் கருவி பொறுத்து கொள்ளுகிறது, மனிதர்கள் பொறுத்து கொள்வதில்லை. நீங்கள் சாட் ஜிபிடிட்டே அல்லது ஏதாவது ஒரு ஏஐ டூலுக்கிட்டே இல்லை கூகுள்கிட்டே ஒரு சர்ச் இன்ஜின்கிட்டே போயிட்டு ஒரே கேள்வியை நீங்கள் நூறு தடவை கேட்கலாம். எங்கள் பெரியம்மா வீடு எங்கே இருக்குது, அது பதில் சொல்லும். அவங்க பெரியம்மா யாருன்னு தேடி I think அப்படியே தெரியலன்னா ஒரு அறிவு இருக்கான்னு கேட்டால் சாரி எனக்கு சொல்ல முடியல மன்னிச்சுக்கன்னு சொல்லும். நீ என்ன ஒரு ஆள், நான் இவ்வளோ கேட்குறேன் பெரிய டெக்னாலஜின்னு சொல்கிறேன், எங்கள் பெரியம்மாவோட ஒன்று தெரியலன்னு கேட்டால் மன்னிச்சுக்க நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லும். திரும்ப திட்டினால் மன்னிச்சுக்க கண்டுபிடிச்சி சொல்கிறேன். திருவள்ளூர்லேருந்து திருத்தணி எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் கூகுள்கிட்ட லட்சம் தடவை கேட்டாலும் அறிவு இருக்கா ஆயிரம் தடவை சொல்லிட்டானே ஞாபகத்தில் வச்சுக்க விடா முட்டா பலன்னு சொல்லவே சொல்லாது. அப்போ எதிர்த்து பேசாத விஷய ஆட்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் பிள்ளைகள். அப்போ இங்கே மிக முக்கியமான விஷயம் கற்றுப்பிடிக்க வேண்டியது, கருவிகளோடு பேசுவதை பிள்ளைகளிடம் பெருமையாக நினைக்காதீர்கள். என் புள்ள அவனாவே யூடியூப்பில் பாட்டு போட்டு அவனாவே பதிவேற்றம் செய்து விட்டான், ஆகா ஓஹோ அதெல்லாம் ஒரு மொக்க டெக்னாலஜி. என் புள்ள அவனாவே செல்ஃபோன் எடுத்து வீடியோ கால் பண்ணிடுவான், இதெல்லாம் ஒரு பெருமை பீத்தல். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் மம்மின்னு சொன்னதுக்கு டேடின்னு சொன்னதுக்கு பெருமைப்பட்ட ஊர் நம்ம ஊர். இப்போல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தாலும் ஒழுங்கா அம்மான்னு சொல்கிறா, அத்தைன்னு சொல்கிறாங்க இடத்துக்கு வந்துட்டோம்ல. அதே போல் டெக்னாலஜி விஷயத்தில் எக்ஸைட் ஆகாமல் மனிதர்களோடு பேசுவதற்கான வாய்ப்புகளை பிள்ளைகளுக்கு உருவாக்குங்கள். அப்போ பிள்ளைகளோடு பேச நமக்கு தெரியும். இப்போ பிரச்சனை என்னென்னா பிள்ளைகளோடு பேச நமக்கு தெரியலை. நவீன யுகத்தின் புதிய இலக்கணம் பிள்ளைகளோடு பேச நமக்கு தெரியலை. நம்ம பிள்ளைகளிடம் சொல்ல நம்மகிட்ட கதைகள் இல்லை. பிள்ளைகளோடு புழங்க அவர்களுடைய உலகம் நமக்கு அறிமுகத்திலேயே இல்லை என்பதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனை. நம்மகிட்ட இருக்க ஒரே கதை, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா செத்து ஆயிரம் வருஷம் ஆச்சு. அந்த ராணி அவரோட செத்துருச்சு. ஆனால் அந்த கதையை தவிர ஒரு கதை கூட நம்மகிட்ட கிடையாது. அப்போ திடீர்னு ஒரு திருடன் வந்தானா, திருடனா இப்போ வர்றதே இல்லை. பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவான். பூச்சாண்டிலாம் ஊர்லேயே இல்லை, வேறு நல்ல பிஸ்னஸ் இருக்குது இப்போ அவங்களுக்கு. அப்போ பேசுவதற்கு கதைகள் இல்லை, சொல்லுவதற்கு மொழிகள் இல்லை, எக்ஸைட் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட வார்த்தைகள் இல்லை என்கிற போது அவர்கள் கருவிகளோடு தான் போவாங்க. இன்றைக்கு எல்லாமே சிரமம். கருவிகளை வெல்லுவது தான் மனிதனுடைய மிக முக்கியமான வேலை. Man versus machine war started decades எகோன்னு சொல்கிறான். மனிதர்களுக்கும் கருவிகளுக்கும் இடையிலான சண்டை ஆரம்பித்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. நாம தான் தெரியாமல் இருக்கோம். நாம் சுவீகரிக்கக்கூடிய எண்டில் இருக்கிறதுனால இதெல்லாம் சௌகரியங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கருவிகளுக்கு எதிராக நான் பேசல, கருவிகளோடு உடன்படுதல் எப்படின்னு ஒன்று இருக்குது. எப்போதுமே ஒரு பக்கம் ஓட்டம் ஓடிக்கொண்டிருந்த போது தமிழ் கூறும் நல்லுலக அற்புதமாக சில விஷயத்தை செய்யும். அது போகிற போக்கத்தில் ஓடாது.
தமிழ் கூறும் நல்லுலகம் என்பது அப்படிதான். வார் அதிகமான போர் அதிகம் நடந்து கொண்டு போது போ போர் செய்யு இந்த ஊர் சொல்லலை. பணத்தை நோக்கி எல்லோரும் ஓடுகிற போது எல்லாம் ஓடு ஓடு பணத்தை சம்பாதி இந்த ஊர் சொல்லலை. ஊரெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தப்ப ஔவையார் போயிட்டு சொல்கிறாங்க, சண்டை போடாதீங்கடா, உறவு தாண்டா முக்கியம், மனுஷன் தாண்டா முக்கியங்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக என்ன பண்ணிக்கணும், போ நீ இன்னும் கருவிகளை கொண்டு போய் சேர்த்து கொள்ளு அப்படிங்கணும். உலகமெல்லாம் பணத்தை நோக்கி ஓடிட்டு இருந்தப்ப வாழ்க்கைக்கு திரும்புங்கடான்னு சொன்ன ஊர் நம்ம ஊர். ஆனால் பொதுவாக உலகத்துடைய பழக்கம் எப்படின்னு கேட்டால் எது பாப்புலராக இருக்கோ அது பின்னாலே ஓடுறது. இப்போ நம்ம அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். எது பாப்புலரோ அது பின்னால் ஓடிக்கிட்டே இருக்கும். உட்காந்து ரீடிஃபைன் பண்ணணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்க வேண்டியது தான் நவீன யுகத்தின் புது இலக்கணம். பிள்ளைகளோடு பேசுங்கள், பிள்ளைகள் பேச வேண்டும் என்று எதிர்பார்க்காதீங்க. அவன் பேசவே மாட்டேங்கிறான், அவன் பேச மாட்டான். அவனுக்கு உங்களை விட சுவாரஸ்யமாக பேசுறதுக்கு ஆள் இருக்கு. உங்ககிட்ட பேசினா நீங்கள் என்ன பண்ண போறீங்க, என்ன மார்க் எடுத்துன்னு கேட்க போறீங்க, ஏன் ஷூவை கரெக்டான இடத்துல வைக்கலை, ஏன் அம்மா பேச்சை கேட்கல, நீ என்ன நன்றி கெட்ட பிள்ளையா இருக்கிற, எதிர்த்த வீட்டு சுரேஷ் எப்படி இருக்கான், நீ ஏன் இப்படி இருக்கிற, எதிர்த்த வீட்டில் இருக்க சுரேஷ்ட சொல்லிட்டு இருப்பாங்க, எதிர்த்த வீட்டு ரமேஷ் எப்படி இருக்கான், நீ ஏன் இப்படி இருக்க. எப்பவுமே எதிர்த்த வீட்டு பையன் தான் நல்ல பையன். பிள்ளையை மாற்றிக்கலாம்ல, மாற்றிக்க மாட்டோம் இல்லையா? அப்போ பிள்ளைகளோடு பேசுவதற்கான மொழி என்று ஒன்று இருக்கிறது. பிள்ளைங்க எல்லாருமே தங்களுடைய நேரத்தை குறைத்து கொண்டு விட்டார்கள். ஒரு காலகட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாலாம் வீடியோலாம் ஒரு மணி நேரம் போட்டால் உட்காந்து பார்ப்பாங்க. வேலையத்து போய் மூன்றரை மணி நேரம் படம் பார்த்தவங்க தானே நீங்கள் இல்லையா? நைட்டு சினிமாவுக்கு பத்தரை மணிக்கு போனால் காலையில் ரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. இப்போல்லாம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே படம் இருந்தால் தேட்டருக்காரனே எடிட் பண்ணிடுறான் இல்லையா? அவங்களே எடிட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு நாள் முழுக்க உட்காந்து மேட்ச் பார்த்த காலம்லாம் உண்டு, ஒன் டே மேட்சஸ்னு. இப்போ ஒன் டே மேட்சஸை காப்பாற்ற கிரிக்கெட் போர்டே போராடு. டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு வந்துடுறானுங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்த புதுசில் அந்த மூணு மணி நேரம் உட்காந்து முழுசாக மேட்செல்லாம் நம்மளாம் பார்த்தோம். அதுக்கப்புறமா நம்ம ஆடுறப்ப மட்டும் பார்ப்போம். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் நடந்தால் இந்தியா விளையாடுறது மட்டும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. பேட்டிங் தான் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தாங்க ஹைலைட்ஸை மட்டும் பார்த்தா போதும். ஏன்னா ஆறு பாலுக்கு எனக்கு ஆறு சிக்ஸ் வேணும். இப்போ ஒரு ஓவருக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சது ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்தப்போ ஆஹா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது இந்த மேட்ச், ஒரு ஃபுட்பால் மேட்சை போல் மூன்று மணி நேரத்திலே முடிகிறது அப்படின்னாங்க. அதுக்கடுத்து என்ன கட்டம் வந்துச்சு, ஹைலைட்ஸை மட்டும் பார்த்தான். இப்போ அவனுங்களுக்கே ஓடிடியில் தெரிஞ்சு போச்சு, இவன் பதினஞ்சு நிமிஷம் ஹைலைட்ஸை கூட பார்க்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஹைலைட்ஸ்னு ஒன்று போடுறான், செவன் மினிட்ஸ் ஹைலைட்ஸ்னு போடுறான், விராட் கோலி அடித்ததை பற்றி மட்டும் போடுறான், பெஸ்ட் மூமெண்ட்ஸ்னு ஒன்று போடுறான். என்ன வேணுமோ பார்த்துக்க, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம். ரீல்ஸ் எல்லாம் தொண்ணூறு செகண்ட் இருந்தது அறுபது செகண்ட் ஆயிடுச்சு. அதையும் பத்து செகண்ட் தான் பார்க்குறாங்க, அவ்வளோதான். அப்போ இவங்ககிட்ட உட்காந்துக்கிட்டு நீங்கள் விழாவாரியெல்லாம் பேச முடியாது. பேசும் முறையை, சொல் அடுக்குகளை மாற்ற பழகுங்கள். எதை சொல்ல வருகிறீர்களோ அதை சொல்லுங்கள். நம்ம ஆளுகிட்ட எதை சொல்ல வரோமோ அதை தவிர மீதி எல்லாத்தையும் சொல்கிறது. ஒரு மாலுக்கு கிளம்பி போய் எந்த பொருளை வாங்கணுமோ அந்த பொருளை வாங்காமல் மற்ற பொருள்லாம் வாங்கிட்டு வாங்க வேண்டிய பொருளுக்கு காசு இல்லாமல் ஐயையா அடுத்த தடவை பார்த்துக்கலாம்னு திரும்பி வர்ற கூட்டம் நம்ம கூட்டம். நம்ம கம்யூனிகேஷன் இதுதான் ப்ராப்ளம். நம்முடைய பேச்சு வழக்கம் இதுதான் பிரச்சனை. பிள்ளைகள்கிட்ட நான்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணீங்க புரியலையே, திருவள்ளூர் கலெக்டராக இருந்தீங்களா? உங்கள் நாஸ்டாலஜிகள் இங்கே ஒர்க் அவுட் ஆகவே போகிறதுக்கு. அப்போ பிள்ளைகளிடம் பேசும் முறைகளை மாற்றிக்கொள்ளுங்கள்.
பிள்ளைங்கள்லாம் பேசினா கேட்க மாட்டேங்கிறான். ஏன்னா நீங்கள் பேசுகிறது சுவாரஸ்யமாக இல்லை. கூகுளை விட, சாட் ஜிபிடியை விட, அவர்கள் சந்திக்கக்கூடிய பேச்சாளர்களை விட, டிவியில் பார்க்கக்கூடிய முகங்களை விட வீட்டுக்குள் ஒரு நல்ல பேச்சு இருக்கணும். அப்படின்னா என்ன பேச்சாளர் இல்லை, ஜென்யூனாக பேசுங்க, இமோஷன்ஸாக பேசுங்க. பிள்ளைகளோடு முதல் உரையாடலை தொடங்குங்கள். வேலை சார்ந்த பேச்சுக்களை குறைத்து கொண்டு அன்பு சார்ந்த இமோஷனல் எம்பத்தி ரிலேட்டடாக பேசுங்க. நம்முடைய வீடுகளை கவனித்து பார்த்தீங்கன்னா பேச்சே கிடையாது. ஆக்சுவலாக வீடுகளுக்குள் நடக்கக்கூடிய பேச்சுக்கள்லாம் வேலை சார்ந்த பேச்சுக்களாகத்தான் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையிலே காதல் சார்ந்த பேச்சுக்கள்லாம் குறைஞ்சு போய் ரொம்ப வருஷமாச்சு. இஎம்ஐ கட்டியாச்சா, சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போனால் எவ்வளோ மொய் எழுதணும், அவங்க நமக்கு எவ்வளோ எழுதுனாங்க, நோட்டை எடுத்து பாரு, அந்த வீணா போனவன் எதுக்கு பத்திரிக்கை வச்சான், நம்ம போனால் மொதல் வருஷம் நம்மளை உட்கார வைப்பானா, அவன் நம்மளை அசிங்கப்படுத்தவனாச்சே, அவன் கொழுந்தியா கல்யாணத்துக்கு நான் ஏன் போகணும், என் கொழுந்தியா கல்யாணம்னா பரவாயில்ல, உன் தம்பி வந்தானா திருட்டு பையன், உங்கள் தம்பி மாதிரி ஒன்றும் என் தம்பி கிடையாது, உங்கள் தங்கச்சி உங்கள் தங்கச்சி வந்தானா சொம்ப தூக்கிட்டு போகிறா, எல்லாமே வேலை சார்ந்த பேச்சு தான். யாருமே சுவாரஸ்யமாக பேசிக்கல. நம்முடைய வீடுகள் வேலை சார்ந்த பேச்சுக்களே பேசிக்கிட்டு இருக்கு. நீங்கள் மாறி இருக்கிறத கவனிச்சிருக்கீங்களா? நீங்களே மாறிட்டீங்க. அப்போ பிள்ளைகளிடம் அதான் பேச்சு. ஒரு நிறுவனம் போல நடக்கிறது நம்முடைய வீடுகள். தந்தை சிஇஓ, அம்மா எம்டி, பசங்களாம் எம்ப்ளாயிஸ். அவங்க ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணும். ரெண்டு இட்லி எடுத்து வாயில் வைக்கிறதுக்குள்ள எழுபது மார்க் எடுத்துட்டேன், இட்லி தான் கேடு. எழுபது மார்க்குக்கு இட்லிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவன் திங்கிறது வயிற்றுக்கு. அப்போ பிள்ளைகள் ரிசல்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ப்ரொடக்டிவான ஆட்களாக மட்டும் பார்க்கப்படுகிறார்கள். ஏற்கனவே இந்த உலகம் எல்லாரும் என்னவா மாற்றி வச்சிருக்கு, நீ ப்ரொடக்டிவாரு ப்ரொடக்டிவாரு சம்பாரி வேலைக்கு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. எம்பத்தியை யார் சொல்லித் தருவார்கள்? இனிமேல் கருவிகள் செய்ய முடியாத விஷயத்தை செய்கிறவன் தான் வெற்றியாளன். அவ்வளவுதான். One line direction. கருவியால் எம்பத்தியை உருவாக்க முடியாது. கருவிகிட்ட கிரியேட்டிவிட்டி கிடையாது. Wisdom is more important. நாம் எல்லாரும் பழைய முறைமையே சரி என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இரண்டாவது மாற்றம், தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவல்ல. ராமகிருஷ்ணன் வரையில கூட சில விஷயங்கள் பேசிட்டு இருந்தப்ப இதெல்லாம் ஷேர் பண்ண அவர்கிட்ட. தகவல்களை தெரிந்து வைத்திருப்பது அறிவல்ல. Information is not intelligence. நம்மளை சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்சு வச்சாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பதினாறாம் வாய்ப்பாடு சொல்றவனெல்லாம் புத்திசாலின்னு பாஸ் பண்ண வச்சோம். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் தெரியும். இப்போ என்ன பண்ண போறது வச்சுக்கிட்டேன்? என் புள்ள பதினாறாம் வாய்ப்பாடை தலைகீழ சொல்லுவான், நூறுலேருந்து ரிவர்ஸில் சொல்லுவான். என்னத்துக்கு நான் டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? இப்போ எதுக்குன்னு கேட்டேன். நூறு ரிவர்ஸ் என்ன? ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு இன்ட்டு பதினாறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நாலால் வகுத்து ஏழால் பெருக்கி இருபத்தி மூணால் கூட்டினா எவ்வளோ வரும்னு பன்னெண்டு செகண்டில் கால்குலேட்டரே சொல்லிடும். இதை எதுக்கு உட்காந்து கூட்டல் வகுத்தலாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நாம் எல்லாரும் எந்த கடையில் என் எந்த கோயிலில் என்னைக்கு வெண்பொங்கல் போடுவான், எந்த கோயிலில் என்னைக்கு ஓட்ட வடை போடுவான்னு எனக்கு தான் தெரியும். Information is wealth. அந்த பீரியட் முடிஞ்சிருச்சுன்னு நமக்கு தெரியல. எப்போதுமே இன்ஃபர்மேஷன் வெல்த் கிடையாது. அமெரிக்காவின் தலைநகரம் எது, அது தெரிஞ்சால் நமக்கு அறிவாளியா என்ன? இந்தியாவின் தலைநகரம் எது? ஆ தெரியாது. உங்கள் ஏரியா கவுன்சிலர் யார், அதான் அறிவு. நீங்கள் இருக்க தொகுதி பேர் என்ன, உங்கள் வார்டு நம்பர் என்ன, அதெல்லாம் எதுவுமே தெரியாது எனக்கு. அமெரிக்க அதிபர் பேர் தெரிஞ்சுட்டா நம்ம அறிவாளி ஆகிட முடியுமா? நான் தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதிகள் இருக்குன்னு தெரிஞ்சால் அறிவாளி ஆகிடுமா? Interpretation is intelligence. அதை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம்? Application, action and interpretation matters, not the information and datas. Informations are flooded. அதீதமான தகவல்களை வைத்திருக்கிறோம், தேவையில்லை. இவ்வளோ தகவல்கள்லாம் பிள்ளைங்க படிக்க வேணாம். என்ன கேட்டால் பிள்ளைங்களை படிக்காமல் பார்த்துக்கிறது தான் இப்போ கஷ்டம். எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதா, எது அறிவு எது அறிவை போன்றது அப்படின்னு ஒன்று இருக்குது.
கண்டதை படித்தவன் பண்டிதனாவான். இப்போல்லாம் அப்போல்லாம் ஆக முடியாது. தேர்வு செஞ்சு படிக்கணும், படிக்கிறதுக்கு எஃபர்ட் போடணும். இவ்வளவு ஸ்டால்ஸ் எதுக்கு, இவ்வளோ வெரைட்டி, இவ்வளோ புத்தகம் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் எதுக்கு வந்திருக்கு? உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கங்கிறதுக்காக தான் வந்திருக்கு. போங்க, முன்னுரையை படிங்க, பத்தாவது பக்கத்தை புரட்டுங்க, பன்னெண்டாவது பக்கத்தை புரட்டுங்க. இதில் வெண்டிக்காய் வாங்குறீங்க, ஒடிச்சு பார்த்து வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் படித்தா யாரும் இங்கே ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. ரைட்டு தானே? அட்டப்படம் அழகாக இருக்குது, கோபிநாத் படம் போட்டிருக்காங்க, உடனே வாங்குறது. எவ்வளோ நல்ல புத்தகம் இருக்குது, யோசிச்சு பாருங்க. இல்லை உண்மையாக அவ்வளோதான். இப்போ எனக்கு ஒரு பிரபலம் என்கிற அடிப்படையில் நம்முடைய புத்தகம் விற்கிது, அவ்வளவுதான். நான் என்ன எழுத்தாளர்லாம் கிளைம் பண்ண மாட்டேன். அற்புதமான எழுத்து, போய் கடந்து உசுரை விட்டு உட்காந்து எழுதினவங்களாம் இருக்காங்க. அவ்வளோ எழுத்தாளர்கள் இருக்காங்க, அவ்வளோ அற்புதமான க சொற்களஞ்சியம் கொட்டி கிடக்குது. போய் தேடுங்க. இருபது புத்தகத்தை புரட்டி பார்த்துட்டு தான் ஒரு புத்தகம் வாங்கணும். போனதில் இருக்கிறதுல நல்லா பெருசாக ஒரு புத்தகம் வாங்கிக்கணும், அது ஒன்று. ஏன்னா நிறைய விஷயம் அதில் இருக்கும். என்னுடைய அலுவலகத்தில் ஒரு லைப்ரரி மாதிரி ஒன்று வச்சுருக்கிறேன் நான். எனக்கு முன்னாலேருந்து ரொம்ப ஆசை, நம்ம பணக்காரன் ஆகிட்டோம்னா லைப்ரரி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிக்கிட்டேன் நான். கொஞ்சம் காசு பணம்லாம் வந்துருச்சுன்னா நம்ம சொந்தமாக லைப்ரரி வச்சுக்கணும் அப்படின்னு. நான் நிருபராக இளம் வயதில் இருக்கிற போது நிறைய தலைவர்கள் வீடுகள், வக்கீல்கள், வழக்கறிஞர்களோட வீடுகள், நிறைய வீடுகளுக்கு போவேன். தொழிலதிபருடைய வீடுகளுக்கெல்லாம் போகிறப்ப நிறைய வீட்டில் ஒரு லைப்ரரி வச்சுருப்பாங்க. எனக்கு அது பெருசாக ஈர்த்துச்சு. என்னது, எப்படி இவ்வளோ புக்கு வச்சுருக்காங்க, நம்மளும் வாங்கணும்டா, வாங்கி நம்ம ஒரு புக்கு வைக்கணும். படிக்கிறோமோ இல்லையோ புக்கு வச்சுக்கணும். முதல்ல வச்சுவிட்டா நாலு பேர் எடுத்து படிச்சுப்பிடலாம். நான் ஒரு பெரிய அரசியல் தலைவரை ஒரு தடவை அவர் வீட்டில் ஒரு லைப்ரரி இருக்குது, அவர்கிட்ட நான் கேட்டேன், இவ்வளோ புக்கு வச்சுருக்கீங்களா, இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்களா அப்படின்னு. பின்னால் ஒரு ஐநூறு புத்தகம் இருந்துச்சு. நான் பேட்டி எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சது. அவரை போனப்போ கேட்டே விட்டேன், இவ்வளோ புத்தகம் வச்சுருக்கீங்களா, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு. அவர் எனக்கு சொன்னார், நீ கன்னிவரா நூலகம், தலைமைச் செயலகத்தில் ஒரு நூலகம்லாம் இருக்குல்ல, அந்த நூலகத்துக்கெல்லாம் போயிருக்கேன்னாரு. ஏன்னா இப்போ தலைமைச் செயலகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நூலகத்திற்கு ஒரு கார்டு பர்மிஷன் உண்டு, ரிப்போர்ட்டர்ஸ் கொடுப்பாங்க. அந்த கார்டெலாம் நான் வச்சுருந்தேன். போய் போய் லைப்ரரிஸில் படிக்கிறது ஆசை. அப்போ அவர் சொன்னார், அந்த நூலகத்துக்கெல்லாம் போயிருக்கேன். ஆமாம் போயிருக்கேன். அந்த நூலகத்துக்கு வீட்டில் இருக்க நூலகத்துக்கு என்ன வித்தியாசம்? எனக்கு ஐடியா என்ன, இவ்வளோ புத்தகத்தை எப்படி படிச்சிருக்க முடியும்? அந்த நூலகத்துக்கும் வீட்டில் இருக்க நூலகத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா தெரியலை அப்படின்னு. அந்த நூலகம்னா நீ படித்ததை, அந்த நூலகம்லாம் அந்த ரேக்கில் இருக்கிறத எடுத்து படிக்கிறதுக்கு, இந்த நூலகம் நீ படித்ததை வைக்கிறதுக்கு அப்படின்னார். எல்லாத்தையும் படிச்சுட்டேன்னு சொல்லலை, இந்த நூலகம் நீ படித்ததை வைக்கிறதுக்கு அப்படின்னு. ஸோ தகவல்களை தெரிந்து வைத்திருப்பதை மட்டுமல்ல அறிவு, தகவல்களை எப்படி பயன்படுத்துறீங்கிறது அறிவு. அப்போ நம்ம எக்கச்சக்கமான விஷயங்களை தெரிஞ்சு, இப்போ எக்கச்சக்கமான விஷயங்களை எளிதாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். முன்னாலும் தகவல்களை சொல்வதற்கு ஆட்கள் தேவைப்பட்டார்கள், இப்போலாம் அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை. என்ன வேணாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உலகத்துடைய எந்த மூலையில் இருந்து கொண்டும் இந்த நிமிடத்தில் சிக்காகோவில் பனி எவ்வளோ கொட்டுது அப்படின்னு இப்போ தெரியும். இவ்வளவு எதுக்கு? இப்போ யாராவது லைவ் பண்ணால் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துருக்கவன் கோபிநாத் பேசுறதை கேட்கலாம். It is so simple இல்லையா? இப்போ நான் பேசி கொண்டிருப்பதன் சத்தத்தை ரிசீவ் பண்ணி அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பதற்கான தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு. அப்போ தகவல்களை தெரிந்து கொள்வது இப்போது அறிவு அல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். மாநில தலைநகரங்களின் பெயர்களை தெரிந்து வைத்திருப்பது, அதெல்லாம் நாம சின்ன பிள்ளையா இருந்தப்ப பக்கத்து வீட்டுக்காரங்களை அசத்துறதுக்காக சொன்னது. அதையே இன்னமும் நாலேஜ் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வீணாக போயிடும்.
அப்போ நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அறிவை எப்படி பயன்படுத்த, dimension of intelligence of change. அறிவு குறித்த பார், விஸ்டம் is knowledge. Wisdom தான், அதை வச்சு நீங்கள் என்ன இன்டர்பிரேட் பண்ணுறீங்க, அதுலேருந்து நீங்கள் என்ன புரிந்து கொள்ளுகிறீர்கள் என்பது தான் அறிவு. ரைட்டு தானே? ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தை வெட்டுறதுக்கு என்ன செய்யணும், அதுக்கான ஒரு டூல் இருக்குது, அதோடைய நீளம் எவ்வளவு, இதோடைய அகலம் எவ்வளவுன்னு கரெக்டாக கருவிகளை நான் பயன்படுத்தி கரெக்டாக ஒரு மிஷினை வச்சு அறுக்கிறேன். நோ, அது அறிவு இல்லை. இப்போ அந்த டூல்ஸை பயன்படுத்துறது இப்போ அறிவில்லை. அந்த டூல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சிருக்க அறிவில்லை. அது என்ன மாதிரியான மரம், அது எவ்வளவு ஈரப்பதம் கொண்டது, நான் இப்போ அறுத்துருவேன், ஆனால் நாளைக்கு கொண்டு போய் பதினஞ்சு நாள் வெயிலில் போட்டுட்டு கொண்டு போய் சட்டத்தை அடிக்கிறப்ப அது சுருங்குமா சுருங்காதானே தொடர் அறிவின் மூலமாக கிடைக்கிற விஸ்டம் தான் இப்போ நாலேஜ். ஸோ பிள்ளைகளுக்கு அதை புரிய வையுங்கள். நிறைய தகவல்கள் பிள்ளைங்க சொன்னா பாரு பிள்ளை அறிவாக இருக்குது, பாரு பிள்ளை அறிவாக இருக்குலாம் சொல்லாதீங்க. பிள்ளைங்கன்னா எல்லாத்தையும் அது கருவிகள் எடுத்துருச்சு. இப்போ நம்ம வேலை மெஷினோட சண்டை போடுறது தான். ஸோ எல்லாத்துக்குமான பர்ஸ்பெக்டிவ் மாற்ற பாருங்கள். அது குறித்து அவர்களுக்கு என்ன பார்வை இருக்கிறது, ஒரு விஷயம் குறித்து அவர்களுக்கு என்ன தீவிரம் இருக்கிறது, அது குறித்து அவர்களால் உழன்று போக முடிகிறதா? இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். அட்டென்ஷன் ஸ்பேன் is மிஸ்லீடட் அப்படின்னு சொல்கிறான். கவனிக்கும் திறன் மிகவும் குறைந்து போயிருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் சொன்னேன் உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்டைலை மாற்றுங்கன்னு. ஒரு காலகட்டத்தில் பதிமூன்று நிமிடம், ஒரு மணி நேரம் பேசினா பதிமூன்று நிமிடம் கவனிக்கும் திறன் இருந்துச்சு. இப்போல்லாம் அதில் நாலு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பெருசாக இருந்தாலே போதும். ஏன்னா அவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸோட பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ செம்மைப்படுத்த வேண்டிய பார்வை என்று ஒன்று இருக்கிறது. அப்போ நம்ம பெரியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் டிஜிட்டல் டயட் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதனால் டிஜிட்டல் டயட், ஜிஎம் டயட் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதாவது உணவு பழக்கத்தை மாற்றினா வெறும் காய்கறியாக திங்கிறது, இல்லை கறி சோறாக திங்கிறது, இல்லை வெறும் சிக்கனாக திங்கிறது, எல்லாத்தையும் எதையும் திங்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு வீட்டில் சொல்லிவிட்டு வெளியில் போய் புட்டுச்சு எல்லாத்தையும் வாங்கு வாங்குன்னு திங்கிறது. இப்படி பல டயட் நம்ம இருந்திருக்கோம். பத்து நாளைக்கு மேலே ஒரு டயட்டும் வந்ததில்லை. நமக்கெல்லாம் டிஜிட்டல் டயட்டை பற்றி ஒரு ஐடியா கிடையாது. ஆனால் டிஜிட்டல் டயட் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். வயிற்றுக்குள் போகிற விஷயம் குறித்து எவ்வளவு கனமாக இருக்கிறீர்களோ அதே போல் மூளைக்கும் மனசுக்கும் போகிற விஷயங்கள் குறித்து கவனத்தோடு இருங்கள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.